நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா முக்கோட்டி. இந்த முக்கோட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச மங்காபுரத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர். இங்கே வந்து அகஸ்தீஸ்வரர், அகஸ்தியர் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்ட ஸ்தலம். ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. ரொம்ப கோவில் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப இந்த இடமே ரொம்ப ஒரு அருமையான ஒரு இடம். ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கும் போகிற வழியிலேயே. அதுக்கு பக்கத்தில் இந்த சிவஸ்தலம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுவர்ணமுகி ஆறு ஓடுது பாருங்க. இந்த ஆலமரம், இதுதான் ஸ்தலவிருட்சம். சுற்றி மரங்க தோட்டங்க, இதுக்கு நடுப்புற இந்த ஸ்தலம் ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். மறக்காமல் வாங்க, திருப்பதி வந்தீங்கன்னா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஸ்தலங்களையும் தரிசனம் பண்ணுங்கள். இது கோவிலோட ராஜகோபுரம் பாருங்க. ஸ்தலத்துக்கு பக்கத்துலேயே வந்து சுவர்ணமுகி ஆறு. ஆனால் தண்ணி இல்லை இப்போது. இன்னும் ஒரு 10-15 நாள் கழிச்சு வந்தோன்னு வச்சிங்களேன், தண்ணி நிறைய இருக்கும். குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இடம். பாருங்க, இப்போ எல்லாம் கோரை தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அற்புதம்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு சின்ன மண்டபம் இருக்குது பாருங்கள். இந்த மண்டபத்தில் வந்து இது வந்து சங்கர நாராயணர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருமாள் நாராயணர் கோலம் இது. அப்படியே பின்னாடி பாருங்கள், சங்கரர் கோலம். சிவன் கையில் சூலம் வச்சுருக்காரு பாருங்கள். இவர் வந்து சிவன், சங்கர நாராயணர். ஒரே சிலையில் சிவன் பெருமாள் ரெண்டு பேரையும் வடிச்சிருக்காங்க. ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்றத நிரூபிக்கிற விதமாக இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாருங்க, சுற்றி மலை, மலைக்கு நடுப்புற ஆறு, ஆற்றுக்கு பக்கத்தில் கோவில். ரொம்ப ஒரு ரம்மியமான ஸ்தலம் இது. இன்னும் தண்ணி ஆற்றுல தண்ணி ஓடிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியிலேருந்து 13 கிலோமீட்டர், ஸ்ரீனிவாச மகாபுரத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். ஸ்ரீனிவாச மகாபுரத்தில் பெருமாளையும் இந்த முக்கோட்டியில் சிவனையும் தரிசனம் பண்ணலாம். எங்களுக்கு இன்றைக்கி சாயந்தரம் 3 மணிக்கு தான் தரிசனம் திருப்பதியில். அதனால் காலையிலேயே சுற்றி இருக்கிற ஸ்தலங்கள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு 1 மணிக்கு மேலே போனால் பெருமாளை 3 மணிக்கு தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கிடலாம்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கோவிலெலாம் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. முக்கோட்டி அகஸ்தீஸ்வரர்.